காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தி டெல்லியில் உள்ள கங்காராம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். வயிறு தொடர்பான பிரச்சினைக்காக அவர் அனுமதிக்கப்பட்டு இருப்பதாகவும் அவருடைய உடல்நிலை கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
வரலாற்றில் முதன்முறையாக டெல்டா பாசனத்திற்காக கல்லணையில் இருந்து தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. டெல்டா மாவட்டங்களின் சாகுபடிக்காக கடந்த பனிரெண்டாம் தேதி மேட்டூர் அணையை முதல்வர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். தொடர்ந்து தஞ்சை கல்லணையில் இருந்து பாசனத்திற்காக தண்ணீர் திறந்து வைத்தார். காவிரி, வெண்ணாறு, கல்லணை கால்வாய் ஆறுகள் மூலம் தண்ணீர் பாசனத்திற்கு பகிர்ந்தளிக்கப்படும் வகையில் தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் டெல்டா மாவட்டங்களில் ஐந்து புள்ளி இரண்டு எட்டு லட்சம் ஏக்கர் விளை நிலங்கள் பாசன வசதி பெறுவது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் Annamalai தினமும் மதியம் பன்னிரண்டு மணிக்கு காண தவறாதீர்கள்.